அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்முடைய வாழ்க்கைக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்று தை மாதத்துடைய முதல் நாள், அற்புதமான பொங்கல் திருநாள். அதுவும் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கிறது கூடுதலான ஒரு விசேஷம். ஏன்னா தை மாதத்தில் முருகனுடைய வழிபாடுங்கிறது நமக்கு எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் துவங்கினாலுமே கண்டிப்பாக வெற்றி தான் கொடுக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த பொங்கல் திருநாளில் நம்ம செய்யக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாழ்க்கையில் நிறைய பேர் வந்து ரொம்ப வந்து ஒரு மந்த நிலைமையில் ஒரு உதவாக்கரையாக அப்படின்னு நிறைய பேரால் முத்திரை குத்தப்பட்டிருப்பாங்க. இவங்கெல்லாம் எப்படி முன்னுக்கு வருவாங்க, எப்போ பார்த்தாலும் உதவாக்கரையாகவே இருக்கிறாங்களே, இவங்களை வச்சு என்ன தான் பண்ண முடியும். நிறைய வீடுகளில் குழந்தைகளே வந்து ரொம்ப ஒரு மந்தத்தன்மையோட எதற்குமே வந்து ஒரு தைரியம் இல்லாமல் துவண்டு போய் ஒரு மாதிரி பார்க்கறதற்கே வந்து எந்த ஒரு விஷயத்துக்குமே முன்னுக்கு வராமல் பின்னுக்கு வந்து பின்னாடியே நிற்பாங்க நிறைய விஷயத்தில். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் நம்ம துவண்டு போய் இருக்கிறவங்கள கூட நிச்சயமாக தலை நிமிர்ந்த ஒரு கௌரவமான ஒரு வாழ்க்கையை நடத்தி செல்வதற்கான மிக அற்புதமான அதுவும் முருகனுடைய பரிகாரம். இது வந்து தை மாதத்தில் ஒரு செவ்வாய்க்கிழமை மட்டும் நீங்கள் ஒரே ஒரு முறை மட்டும் உங்களுடைய இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்களேன். கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு தன்னம்பிக்கை, துணிச்சல், தைரியம் இது எல்லாம் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு பரிகார முறை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம பல பேரை பார்த்துருக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு மற்றவங்கள சொல்கிறப்ப வந்து எதுக்குமே நீ உருப்பட மாட்ட, எந்த காரியத்துலேயுமே கவனமே செலுத்தாத, சரியான உதவாக்கரை, சோம்பேறி அப்படின்னு நிறைய பேர் வந்து நிறைய பேர் இது மாதிரியான ஒரு பழிச்சொல் இழிச்சொல் சொல்லிட்டு ஏச்சுக்கும் பேச்சுக்கும் நிறைய பேரை நான் அப்படி சொல்கிறத வந்து நம்மளே கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்துருக்கோம். அப்படிப்பட்டவங்களுக்கான மிக அற்புதமான ஒரு பதிவுன்னு கூட எடுத்துக்கலாம். இல்லாட்டி வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக எதையாச்சும் ஒன்று சாதிச்சே ஆகணும். ரொம்ப நிறைய பேருக்கு துணிச்சல் தைரியம் இருக்கும். ஆனால் அதை சாதிக்கக்கூடிய அந்த திறன் இருக்குது பார்த்தீங்களா, அப்படி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்படி அந்த சாதித்து நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோட தைரியத்தோட நம்முடைய வாழ்க்கையிலும் நிச்சயமாக அதிர்ஷ்ட காற்று அடிக்கணும் நமக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த எளிமையான முருகனுடைய வழிபாடு மட்டும் செஞ்சால் போதும். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கையில் நம்ம அடுத்த ஒரு கட்டத்துக்கு நம்ம என்ன பண்ணுறது, என்ன சூழ்நிலையில் எப்படி பண்ண போகிறோம், எதிர்காலம் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறதுனே தெரியாமல் எல்லா கதவுமே மூடியாச்சு, நீ திறக்கிறதுக்கு எந்த வழியுமே இல்லை அப்படின்னு திக்கற்றவர்களுக்கு தெய்வம் தான் துணைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அப்படி விரக்திக்கு போய் அந்த ஒரு இடத்துல இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க கூட அதிலிருந்து வெளியில் வந்து அவங்களுடைய வாழ்க்கையே நல்ல ஒரு அதிர்ஷ்ட காற்று அவங்களுக்கு அடிச்சு நல்ல ஒரு லக்குன்னு சொல்லுவாங்க பாருங்கள். அப்படி அதிர்ஷ்டம் அவங்க பக்கம் வீசுவதற்கும் அதுவும் இறையர்களோடு சேர்ந்து அது முருகன் இருக்க நமக்கு கவலை எதற்கு? ஏன்னா முருகப்பெருமானுடைய வழிபாடுகள் வந்து நம்ம வந்து நம்பிக்கையோடு பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக முருகப்பெருமான் என்றைக்குமே கூட இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு எளிமையான ஒரு பதிவு.
ஏன்னா கலியுக தெய்வமாக நமக்கு திகழக்கூடியவர் தான் முருகபெருமான். நம்ம பல வேண்டுதலுக்காக நம்முடைய சேனலை வந்து நிறைய விஷயங்கள் போட்டிருக்கோம். தீப வழிபாடுகள் போட்டிருக்கோம், நிறைய விஷயங்கள், மந்திரங்கள், ஸ்லோகங்கள் எல்லாமே போட்டிருக்கோம். அப்படி இந்த ஒரு பதிவு வந்து நம்ம வந்து நீங்கள் செஞ்சு மட்டும் பாருங்கள். இன்னும் ரொம்ப சக்தி கொண்ட ஒரு பதிவு. தை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைக்கு ரொம்ப கூடுதலான விசேஷம் இருக்குது. இப்போ இந்த பதிவு வந்து இந்த மாதத்தில் வந்து இப்போ செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி நாங்கள் இப்போ தான் பார்த்துருக்கோம். ஆனால் வந்து செய்யறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு அப்படிங்கிறவங்க நீங்கள் தை மாதத்தில் வரக்கூடிய ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை, இல்லாட்டி தை மாதத்துக்கு வந்து பூசம் வரும், இப்போ அடுத்து கிருத்திகை வரும், அது மாதிரி ஏதாவது முருகனுடைய ஒரு விசேஷமான நாட்களை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா நமக்கு கூடுதலான ஒரு விசேஷம் இருக்கும். வாழ்க்கையில் எப்போ வேணாலும் அதிர்ஷ்டமாக இருக்கட்டும், நமக்கான அந்த தன்னம்பிக்கை, தைரியம் எப்படி வேணாலும் எந்த நேரத்திலும் நம்முடைய வாழ்க்கை மாறலாம்ங்க. அதற்கான இந்த ஒரு பதிவு தான். இதற்கு நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நமக்கு எதுவாக இருந்தாலும் முதல்ல நல்ல தன்னம்பிக்கையோட, தைரியத்தோட, வைராக்கியமாக நம்ம வாழ்ந்து காமிக்கணும். வாழ்க்கையில் ஜெயிச்சு தான் ஆகணும், ஜெயிச்சு காமிக்கணுங்கிற அந்த ஒரு பாசிட்டிவிட்டி உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் வச்சுட்டு இந்த முருகனை, கலியுக கடவுளான நம்முடைய முருகனை நீங்கள் மனசில் வச்சு இந்த ஒரு அற்புதமான ஒரு பதிவை பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, அதுவும் பொங்கல், நம்ம எல்லாருமே நம்ம இன்றைக்கி காலையிலே எல்லாம் குளித்து பொங்கலுடைய இந்த வேலைகள் எல்லாம் பண்ணியிருப்போம். இன்றைக்கி இதை வந்து இந்த பதிவு இப்போ பார்க்குறீங்கன்னா எப்போ வேணாலும் நீங்கள் பண்ணலாம். இல்லை சாயங்காலம் இப்போ தீபம் ஏற்றிட்டும் பண்ணலாம், இல்லாட்டி செவ்வாய் ஹோரையிலையும் பண்ணலாம். எப்போ வேணாலும் நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக எந்த கணக்கில் வேணாலும் எடுத்துக்கலாம். இதற்கு மிக முக்கியமான தேவைப்படுகின்ற ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா சுக்கு தான். ஏன்னா அந்த சுக்குக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அது வந்து முருகப்பெருமானுக்கு வந்து ரொம்ப ஒரு உரிய பொருள் வந்து சுக்கு. சின்னதான ஒரு துண்டு சுக்கு மட்டும் நமக்கு போதும் இதற்கு. இப்போ ஏற்கனவே வீட்டில் இருக்குன்னா தாராளமாக அந்த சுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. பூஜை அறையில் இன்றைக்கி உங்களால் எந்த தீபங்கள் ஏற்ற முடியுமோ, ஒரே ஒரு வெற்றிலை கிடச்சா கூட, எப்படியும் நம்ம வெத்தலை பாக்கு இன்றைக்கி வாங்கியிருப்போம், வெற்றிலை ஒரே ஒரு வெற்றிலை கிடச்சா கூட வெத்தலை தீபம் நீங்கள் ஏற்றலாம். இப்போ வெத்தலை இல்லைம்மா காலையில் பூஜைக்கு வச்சுட்டோம் அப்படின்னா பரவாயில்ல, ஒரு சாதாரண ஒரு அகல் தீபம், அந்த இல்லாட்டி காமாட்சி விளக்கு, அதில் முருகனை நீங்கள் ஆத்மார்த்தமாக நினச்சிக்கோங்க. உங்களுடைய வலது கையில் இப்போ வந்து இந்த ஒரு விஷயம் வந்து இப்போ உங்கள் குழந்தைக்கு பண்ண போகிறீங்கன்னா தாராளமாக பெற்றோர்கள் செய்யலாம். இப்போ குழந்தைங்க தான் செய்யணுங்கிற கட்டாயம் கிடையாது, பெற்றவங்க தாராளமாக செய்யலாம். இதுக்கு உங்களுடைய வலது கையில் வந்து நீங்கள் கையில் சுக்கு எடுத்துக்கோங்க. வச்சுட்டு உள்ளங்கையில் வச்சுட்டு உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன கஷ்டம் இருக்கோ, உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன வேணுமோ, எந்த விஷயம் உங்களுக்கு வேணுமோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் மனசார முருகப்பெருமான் கிட்ட வேண்டிக்கணும். அப்படி உள்ளங்கையில் சுக்கு இருக்கிறப்ப நீங்கள் அற்புதமான முருகனுடைய அந்த ஒருவரி நாமங்கள் ஓம் சரவணபவ அப்படி சொல்லலாம். அதாவது இந்த ஒரு மந்திரத்தை 108 முறை நம்ம சொல்லிட்டு கையில் சுக்கு வச்சுருக்கணும். இல்லாட்டி மிக அற்புதமான நம்முடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒருவரி மந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஓம் நமோ குமாராய நமக. இது ரொம்ப விசேஷமான ஒரு மந்திரம் இந்த மந்திரம். ஏன்னா நம்ம ரொம்ப அற்புதமான சுக்கு பரிகாரம் பண்ணுறோம். அப்போ அந்த விசேஷமான ஒரு மந்திரங்கள் சொன்னோன்னா நிச்சயமாக ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
இந்த ஒரு மந்திரத்தை 108 முறை நீங்கள் வந்து உச்சரிச்சுட்டு உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த சுக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சுக்கு கையில் வச்சுக்கிட்டே நீங்கள் 108 முறை உங்களுடைய பூஜை ரூமில் உட்காந்து ஓம் நமோ குமாராய நமக அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்க உச்சரிக்க நம்ம சொல்கிறதுடைய மந்திர பலன் என்ன ஆகும், நம்ம கையில் இருக்க சுக்குக்கு அந்த அப்படியே அந்த சுக்கானது உள்வாங்கிக்கும். நான் சொன்ன மந்திரத்துடைய சக்தியானது அப்படியே சுக்குல ஃபுல்லாக உருவேறி இருக்குங்க. அப்படிப்பட்ட சக்தி கொண்ட இந்த சுக்கை என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சின்னதான ஒரு மஞ்சள் நூல் உங்ககிட்ட இருந்ததுன்னா அந்த மஞ்சள் நூலை நீங்கள் அப்படியே கட்டி நம்முடைய ஆண்கள், நம்ம இப்போ ஜென்ஸ் இதுனா ஜென்ஸோட கையில் நீங்கள் கட்டி விடலாம். இப்போ லேடிஸ்க்கு வந்து பெண்களுக்கு வந்து அந்த மாதவிலக்கு அந்த டைமில் கட்டக்கூடாது. இப்போ நிறைய பேர் இப்போ இந்த காலத்தில் இது மாதிரி சுக்கு வந்து கையில் கட்டிட்டு போனால் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தாராளமாக சின்னதான ஒரு பேப்பரில் மடித்து ஆண்களாக இருந்தால் சட்டைப்பையில் வச்சுக்கலாம். இப்போ லேடிஸாக இருக்கிறப்ப நம்ம ஹேண்ட்பேக்கில், பவுச்சில் எங்கே எடுத்துகிட்டு போகிறோமோ அந்த இடத்துல நீங்கள் வச்சிடலாம். இப்படி இந்த சுக்கை நம்ம எந்த ஒரு விஷயத்துக்கும் நம்ம கூடவே நீங்கள் கையில் நீங்கள் வச்சு பாருங்கள். வாழ்க்கையில் எந்த விஷயம் நீங்கள் தொடங்கினாலும் கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சுக்கோட அந்த ஒரு எஃபெக்ட் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம கையில் இருக்க இருக்க நமக்குள்ள ஒரு உத்வேகம், தன்னம்பிக்கை, தைரியம் இது எல்லாமே அதிகமாகுங்க. அதனால் வெற்றியானது நமக்கு ஒன்றன் பின் ஒன்றாக நம்மை தொடர்ந்து வரும். ஏன்னா சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையே இருக்குது. அப்படிப்பட்ட ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த சுக்கு வச்சு நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை புரட்டி போடுற அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமாக இருக்கும். இந்த சுக்கானது 48 நாட்களுக்கு அதோட வீரியம் இருக்கும். அதுக்கப்புறம் இதே மாதிரி நீங்கள் அதை ஒரு கால்படாத இடத்துல போட்டுட்டு திருப்பி ஒரு புது சுக்கு வச்சு இது மாதிரி முருகன் பாதத்தில் வச்சு இதே மாதிரி அந்த மந்திர ஓம் நமோ குமாராய நமக இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒருவரி மந்திரத்தை சொல்லி 108 முறை சொல்லிட்டு நீங்கள் திருப்பி இதே மாதிரி உங்களுடைய பவுச்சில், பர்ஸில் இது மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருள் என்றைக்குமே உங்களுக்கு நிறைஞ்சிருக்கும். அதனால் நிச்சயமாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றமும் ஏற்றமும் உண்டாகும். இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.